அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நாள்தோறும் தொடர்ந்து இந்த சேனலை பார்த்து வருகின்ற உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். புதிதாக இந்த சேனலை பார்க்கின்ற அன்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். எனக்கு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தாருங்கள். உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருவர் இறந்து போயிருக்கலாம். இறந்து போனவர்கள் ஆவி உலகம் சென்றிருக்கிறார்கள். அவர்கள் தினந்தோறும் இரவிலே உங்களோடு தொடர்பு கொண்டு பேசி வருகிறார்கள், உரையாடி வருகிறார்கள், உங்களை சந்திக்கிறார்கள், உங்களுக்கு ஆலோசனைகளை, அறிவுரைகளை, வழிகாட்டுதல்களை தருகிறார்கள். தெரியுமா? எங்களை சந்திக்கிறார்களா என்று நீங்கள் கேட்கலாம். எங்களோடு தொடர்பு கொண்டிருக்கிறார்களா என்றும் கேட்கலாம். ஆமாம், உங்களோடு நாள்தோறும் இரவிலே உங்களை விட்டு பிரிந்து போன ஆன்மாக்கள் உங்களோடு தொடர்பில் இருக்கிறார்கள். ஆவி உலகத்திலே இருக்கின்ற உயர்நிலை ஆன்மாக்கள் புவி உலகிலே இருக்கின்ற ஆவி உலக தொடர்பாளர்கள் மூலமாக இந்த செய்திகளை தெரிவிக்கிறார்கள். எப்ப அவங்க தொடர்பு கொள்றாங்க, எப்ப அவங்க பேசுறாங்க, எப்ப அவங்க வழிகாட்டுறாங்க நீங்க கேட்கலாம். நீங்கள் இரவிலே ஆழ்ந்து தூங்குகிறீர்கள். ஆழ்ந்த உறக்கத்தில் கனவு இல்லாத ஒரு நிலை. ஆழ்ந்த உறக்கமும் இருக்க வேண்டும், கனவு காணாத நிலையும் இருக்க வேண்டும். இந்த நிலையிலே உங்களுடைய மேல் மனமானது உறங்கி விடுகிறது, உங்களுடைய ஆழ் மனமானது விழித்துக் கொள்கிறது.
ஆழ்மனம் விழித்துக் கொள்ளும் வேளையில் உங்களை விட்டு பிரிந்து போன ஆன்மாக்கள் உங்களுடைய ஆழ்மனதோடு தொடர்பு கொள்கிறார்கள், பேசுகிறார்கள், பல்வேறு விஷயங்களை சொல்கிறார்கள், அறிவுரைகளை, ஆலோசனைகளை, ஆறுதல்களை, வழிகாட்டுதலை எல்லாம் செய்கிறார்கள். அவை அனைத்தும் உங்கள் ஆழ்மனதிலே பதிவாகி விடுகிறது. இந்த ஆழ்மனம் உங்களுக்கு தூங்கி எழுந்தவுடன் பகல் நேரங்களில் வழிகாட்டுகிறது. ஆனா கண் விழித்த பிற்பாடு உங்கள் மேல் மனம் விழித்துக் கொள்வதால் ஆழ்மனம் சொல்லுகின்ற சில செய்திகளை உங்களுடைய மேல் மனம் கேட்பதில்லை. அதை தட்டி கழிக்கிறது, உதாசீனப்படுத்துகிறது, நம்ப மறுக்கிறது. இதனால் பல்வேறு பிரச்சனைகளை நீங்கள் தேடிக்கொள்கிறீர்கள், கஷ்டப்படுகிறீர்கள், கவலைப்படுகிறீர்கள், துன்பப்படுகிறீர்கள், துயரப்படுகிறீர்கள், வேதனையில் இருக்கிறீர்கள், கலங்கி கண்ணீர் விடுகிறீர்கள். ஏன்னா உங்கள் மேல் மனம் எப்படியெல்லாம் உங்களை ஆட்டுவிக்கிறது என்பது உங்களுக்கு தெரிவதில்லை. நாங்கள் உங்கள் மேல் மனத்தோடு தொடர்பு கொள்வதற்கு பல்வேறு வகையில் முயற்சி செய்கிறோம். ஆனால் அது எங்களால் முடியவில்லை. உங்களுடைய மேல் மனம் எப்போது அமைதியாகிறதோ அப்போதுதான் ஆழ்மனத்தில் நாங்கள் இரவில் வந்து ஒரு பத்து நிமிடமோ முப்பது நிமிடமோ நாங்கள் உங்களுக்கு தருகின்ற செய்திகள் எல்லாம் மேலே வந்து உங்களை வழிநடத்த செய்கிறது. நாங்கள் நாள்தோறும் தினந்தோறும் ஆழ்ந்த உறக்கத்தில் கனவு இல்லாத நிலையில் ஆழ்மனம் விழித்துக் கொள்ளும் வேளையில் நாங்கள் உங்களோடு தொடர்பில் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். உங்களை விட்டு நாங்கள் போய்விடவில்லை, உங்களை ஒரே அடியாக புறக்கணிக்கவில்லை. நீங்கள் எங்களை மறந்தாலும் கூட நாங்க உங்களை மறக்கிறது இல்லை. ஏனென்றால் பல ஆண்டுகள் உங்களோடு பழகியது, அன்பு காட்டியது, பாராட்டியது, பாசம் காட்டியது, இதெல்லாம் எங்களால் மறந்துவிட முடியாது. ஆவி உலகம் சென்ற பிற்பாடு உங்கள் மீது அதீதமான அக்கறையும் அதீதமான அன்பும் பாசமும் ஏற்படுகிறது.
அதனால் நேரடியாக நாங்கள் உங்களுக்கு வந்தாலும் கூட அதை புரிந்து கொள்வதில்லை. எங்களை உங்களால் கண்ணால் காண முடியாது. அதனால் இரவு நேரத்தில் ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழ்மனம் விழித்துக் கொள்ளும் வேளையில் ஆழ்மனதோடு தொடர்பு கொண்டு பேசுவது, தகவல்களை கொடுப்பது, வழிகாட்டுவது, ஆலோசனைகளை தருவது, இவையெல்லாம் எங்களுக்கு எளிய செயலாக இருக்கின்றன. ஆழ்மனதில் எடுத்து வந்து விதையை போட்டு விடுகிறோம். அதை விளைவிக்க வேண்டியது உங்களுடைய வேலை. அப்ப நீங்க என்ன செய்யணும்? மேல் மனதை அமைதிப்படுத்துவதற்கு கற்றுக்கொண்டால் நாங்கள் நாள்தோறும் தர செய்திகள் உங்களுக்கு பெரிய பயனுள்ளதாக இருக்கும். இரவு ஏதோ பிரச்சனையில், கவலையில், துன்பத்தில் போய் படுத்து தூங்குகிறீர்கள். மனபாரமாக இருப்பதாக சொல்கிறீர்கள், படுத்து தூங்குகிறீர்கள். காலையில் விழிக்கும் போது மனசு லேசாக இருப்பதையும் மன ஆறுதல் அடைந்திருப்பதையும் ஏதோ ஒரு நம்பிக்கை உங்களுக்குள் பிறப்பதையும் ஒரு துணிவு உங்களுக்குள் ஏற்படுவதையும் பல நேரங்களில் நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள் அல்லவா? அப்ப இரவிலே ஆழ்மனதில் நாங்கள் உங்களுக்கு ஆறுதலை தந்திருக்கிறோம், அரவணைப்பு தந்திருக்கிறோம், தைரியத்தை தந்திருக்கிறோம், நம்பிக்கையை தந்திருக்கிறோம். நாங்கள் உங்களுடனேயே இருக்கிறோம், கவலைப்பட வேண்டாம் என்று உங்களுக்கு எடுத்து கூறுகிறோம். அதனால்தான் காலையில் எழுந்ததனும் உங்களுக்கு மனசு லேசா இருக்குது. பார்த்துக்கலாம், எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கலாம் என்ற தைரியம் எங்கிருந்து வந்தது? நாங்கள் தந்தது. பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் எங்கிருந்து வந்தது? நாங்கள் தந்தது. நம்பிக்கை எங்கிருந்து வந்தது? நாங்கள் தந்தது. ஆனால் நீங்கள் அதை புரிந்து கொள்வதே இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? எப்படியோ பிரச்சனையை தீர்த்துட்டோம்பா, எப்படியோ அந்த கவலையில இருந்து வெளியே வந்துட்டோம்பா சொல்றீங்க இல்லையா? எப்படியோ அல்ல, எங்களால் தான் அது நடந்தது என்று மேல் உலகில் இருக்கின்ற உங்களை விட்டு பிரிந்து போன ஆன்மாக்கள் புவி உலகில் இருக்கின்ற ஆவி உலக தொடர்பாளர்களிடம் தொடர்பு கொண்டு பேசுகிறது. அதை உங்களுக்கு புரிய வைக்க சொல்லி என்னை போன்றவர்கள் மூலமாக தெரியப்படுத்துகிறது. அப்போ உங்கள் துக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு, உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு, கவலையிலிருந்து விடுபடுவதற்கு, ஆறுதல் தருவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆறுதலை உங்களுக்கு தந்து வருகிறார்கள் என்பதுதான் உண்மை.
அப்போ நீங்க என்ன பண்ணணும்? அவர்கள் தினந்தோறும் உங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனைகளை, அறிவுரைகளை, வழிகாட்டுதல்களை நீங்கள் நடைமுறைப்படுத்தினாலே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக அவர்கள் இருந்து உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக மேல்நிலைக்கு உங்களை உயர்த்துகிறார்கள். மேல அவங்க என்ன சொல்றாங்க? நாங்கள் கூறியது எல்லாம் கேட்காமல் புறந்தள்ளிவிட்டு மேல் மனது சொல்கின்றபடி வாழ்ந்துவிட்டு இங்கே வருகிறவர்கள் கீழ்த்தளத்திலே இருண்ட உலகத்திலே போய் அவர்கள் படுகின்ற துன்பங்களை எல்லாம் பார்க்கும்போது மனவேதனையாக இருக்கிறது, மனம் கஷ்டப்படுகிறது. நாம் கூறியதையெல்லாம் இவர்கள் கேட்கவே இல்லையே என்று. அதனால்தான் நாங்கள் ஆவி உலக தொடர்பாளர்கள் மூலமாக செய்திகளை உங்களுக்கு தருகிறோம். இப்போதாவது விழித்துக் கொள்ளுங்கள், இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழுங்கள். உங்கள் மனித வாழ்க்கைக்கு பின்னால் மேல் உலகுக்கு வர சொல்லும் போது உங்களுக்கு உயர்நிலை கிடைக்கும். உங்களை வழிநடத்துவது நாங்கள் தான். அதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் பல்வேறு ஆலோசனைகளை உங்களுக்கு தருகிறோம் அனுபவத்தின் மூலமாக. அதை கேட்டு நடந்தால் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும் என்று சொல்கிறார்கள். தினந்தோறும் இரவிலே அவர்கள் உங்கள் ஆழ் மனதில் பதியச் செய்கின்ற செய்திகளை, கருத்துக்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அதற்கு உங்களுடைய மேல் மனதை அமைதியாக ஆசுவாசமாக வைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்தாலே போதும். உங்களை வழிநடத்தி செல்பவர்கள் அவர்களாக இருக்கிறார்கள் என்பது பல நிரூபணங்களில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ந்து இந்த சேனலை பார்த்து வாருங்கள். உங்களுக்கு உபயோகமுள்ள, பயனுள்ள, உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்வதற்கு, உண்மையான ஆன்மீக வாழ்க்கையை வாழ்வதற்கு இறப்பிற்கு முன்னால் அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொண்டால் பின்பு உங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை மேலுலகில் அமையும் என்பதற்காக பல செய்திகளை, கருத்துக்களை உங்களுக்கு எடுத்து கூறி வருகிறேன். ஆகவே தொடர்ந்து என்னோடு பயணம் செய்து வாருங்கள். இன்றையிலிருந்து உங்களுடைய மேல் மனதை அமைதிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். அப்படி அமைதிப்படுத்தும் போது தினந்தோறும் அவர்கள் தந்த செய்தி உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். உங்களை எல்லா விதமான கட்டுக்களிலிருந்து, தடைகளிலிருந்து விடுபட செய்து நீங்கள் அமைதியாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, இன்பமாக, ஆரோக்கியமாக வாழ்வதற்கு உங்களை விட்டு பிரிந்து போன ஆன்மாக்கள் உங்களுக்கு உதவி செய்து வருகிறார்கள் என்பதை முழுமையாக நம்புங்கள். இது உண்மை, உண்மை, உண்மை. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.